Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் ஸ்ரீ பகுலாதேவி சமேத காகுபுஜண்ட மகரிஷியின் அருளே வடிவான ஸ்ரீ ரமணி குருஜியினுடைய அருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக விஷயங்களை பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதுவரை தெரியாத விஷயங்களை, பரரகசியங்களை அடியனுடைய குருநாதர் அவருடைய அருட்கருணையால் அடியனுடைய குரலிலே அடியனுடைய குருநாதருடைய உத்தரவுக்கிணங்க இந்த நிறைய கருத்துக்களை, பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பதிவுகளை எல்லாம் பார்த்துவிட்டு நான் அநேகம் பேர் இதுவரைக்கும் 1 கோடி பேருக்கு, 2 கோடி பேருக்கு மேலாக இந்த சேனலை பார்த்து அநேக பேர் தங்களுடைய சந்தோஷங்களை மகிழ்ச்சிகளும் அடியனுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தாங்களும் இந்த பதிவுகளையெல்லாம் பெற்று பலனடைய உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்ய அடியேன் வேண்டுகோளை விடுத்து, இந்த பதிவிலே நாம் ஒரு தோற்றம் பல எண்ணங்கள் என்கின்ற அடிப்படையிலே இராமாயணத்திலே ஒரு சிறு கதையை மையமாக வைத்து ஒரு அற்புதமான ஒரு சித்தாந்தத்தை நாம் இந்த பதிவிலே பார்க்கவிருக்கிறோம். அதாவது வானத்தில் இந்த மேகங்கள்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்கும். இப்போ இந்த மேகத்தெல்லாம் ஒருத்தர் பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்து அந்த மேக கூட்டத்துலேருந்து ஒரு பார்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யானை மாதிரி தெரியும், ஒருத்தருக்கு பூனை மாதிரி தெரியும், ஒருத்தருக்கு சிங்கம் மாதிரி தெரியும், ஒருத்தருக்கு பறவை மாதிரி தெரியும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியும். அப்போ ஒருத்தர் இல்லை இது யானை மாதிரி இருக்குமா, ஒருத்தர் பூனை மாதிரி இருக்குமா, ஒருத்தர் இது சிங்கம் மாதிரி இருக்குமா, ஒருத்தர் இல்லை இது பருந்து மாதிரி இருக்குமா. ஆனால் அது என்னமோ ஒரு வடிவமாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு அவங்கவுங்களுடைய பார்வையில் அது ஒவ்வொரு வடிவமாக தோணும். இதைத்தான் ஒரு தோற்றம் பல எண்ணங்கள்னு சொல்கிறோம், பல வடிவங்கள் பல எண்ணங்கள்னு சொல்கிறோம். இதே சித்தாந்தத்தை இதே மாதிரி ஒரு கான்செப்டு இராமாயணத்தில் ஒரு இடம் வருது. இதை வந்து இந்த பிரமாணங்கள் இராமாயணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இராமாயணங்கள் இருக்குது இந்தியா முழுக்க. இப்போ வால்மீகி இராமாயணம் இருக்குது, துளசி இராமாயணம் இருக்குது, கம்பராமாயணம் இருக்குது. இதே மாதிரி நிறைய இராமாயணங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. நம்மளுடைய ராஜாஜி கூட ஒரு இராமாயணம் இயற்றியிருக்கிறார். இது மாதிரி நிறைய இராமாயணங்கள்லாம் இருக்கிறது. இதில் வந்து நம்ம வந்து வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு இராமாயணத்தை அடிப்படையாக வைத்து இந்த ஒரு கதையை நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் இராமாயணத்தில் நடந்த உண்மை சம்பவம் தான். ஏன்னா ஏன் மற்ற இராமாயணத்தில் சில இராமாயணத்தில் இது ஏன் இல்லைன்னு சொன்னால், இராமாயணத்தினுடைய முழு கதைகளையும் முழு விஷயங்களையும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் முழுசாக பண்ணோன்னா இராமாயணம் பெருசாகிட்டே போயிட்டே இருக்கும். அதனால் சிலவற்றை சில பேர் அவாய்ட் பண்ணி சில மட்டும் விட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்பான். அந்த வகையில் சில இராமாயணங்களில் சில கருத்துக்கள், சில சம்பவங்கள் இருக்காது, சில இராமாயணம் சில சம்பவங்கள் இருக்காது. அடியன் அந்த அடிப்படையில் உள்ள ஒரு இராமாயணத்தில் ஒரு சம்பவத்தை மட்டும் எடுத்து இந்த கதையை நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த இராமாயணத்தில் கதைன்னு கிடையாது, இராமாயணத்தில் நடந்த சம்பவம். இப்போ ராமருக்கு வந்து கைகேயி தசரதன்ட்ட 2 வரம் கேட்குறான். வரம் கேட்டு அந்த ஒரு வரத்தினால ராமன் காடாள வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் கேட்குறா. ராமன் வந்து 14 வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொல்கிறான். சொன்ன உடனே அந்த தசரதன் வந்து உடனே வரத்தை கொடுத்துட்டு அவர் உடம்பு முடியாமல் படுத்துடுவார். அப்போ கைகேயி ராமனை கூப்பிட்டு அனுப்புவான். ராமனை கூப்பிட்டோன்னா ராமன்ட்ட அந்த செய்தியை சொல்கிறா, உன்னுடைய தந்தையினுடைய கட்டளை, தந்தை நீ வந்து காட்டுக்கு 14 வருஷம் மரவுரி தெரித்து காட்டுக்கு போகணும், பரதன் வந்து நாடாளணும்னு சொல்கிறா. சொல்லும்போது ராமன் உடனே அப்போ தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறதுனால அதை ஏற்றுண்டு உடனே காட்டுக்கு கிளம்புறேன்னு மரவுரி தரித்துட்டு கிளம்பிடுவார். கிளம்பும்போது லட்சுமணன் விஷயத்தை கேள்விப்பட்டு வேகமாக கோபத்தோடு வந்து தசரதனையும் கைகேயையும் மூர்க்கத்தனமாக பேசுவதற்கு தாக்குவதற்கு தயாராகி வேகமாக வருவான். அப்போ ராமன் வந்து லட்சுமணனை தடுத்தாட்கொண்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்போ என்ன நீ என்னுடைய தம்பியா அப்படிலாம் நிறைய கேட்பார். அதெல்லாம் இராமாயணத்தில் இருக்குது, அதெல்லாம் முழுசாக சொன்னால் பதிவு பெருசாகிடும். சொல்லிவிட்டு தசரதனை ராமன் வந்து லக்ஷ்மணனை சாந்தப்படுத்தி, என்ன இது முறை கிடையாது, அப்பா அம்மா தெய்வத்துக்கு சமானம்லாம் சொல்லி அவனை சாந்தப்படுத்துகிறான். அப்போ லக்ஷ்மணன் ஒரு சபதம் சொல்கிறான், விடுறான், நான் வந்து 14 வருஷம் கழித்து காட்டுக்கு போயிட்டு வந்து நான் வந்து உன்னை மறுபடியும் இந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சு உனக்கு மகுடம் சூடுறதை நான் பார்க்கறது தான், பட்டாபிஷேகம் பண்ணுறது தான் என்னுடைய லட்சியம்னு சொல்லி ஒரு சபதத்தை பண்ணிவிட்டு அவனும் மரவுரு தரித்துண்டு இத்தனைக்கும் ராமர் வந்து சீதையோடு கிளம்புனார். லக்ஷ்மணன் தன்னுடைய மனைவியை ஊர்மிளாவை அரண்மனையில் விட்டுட்டு அவன் தனியாக கிளம்புறான். தியாகத்தினுடைய முதல் நிலை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன இப்போ வந்து முதல் நாள் வருது, இரவு வருது, காட்டுக்கு கிளம்பிட்டா ஊர் மக்களெல்லாம் அலறா, எல்லாரையும் ராமர் சமாதானப்படுத்திட்டு 3 பேர் மட்டும் காட்டுக்கு வரா. முதல் நாள் இரவு ஒரு பர்ணசாலையில் காட்டில் தங்குறா. இந்த கங்கை கரை ஓரமாக தங்கும்போது முதல் நாள் இரவு ராமனும் சீதையும் பர்ணசாலைக்குள்ளே படுத்திருக்கிறான். லட்சுமணன் கையில் வில்லை இருந்துட்டு காவல் காத்துட்டுருக்கான். இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து காவல் காத்துட்டுருக்கிறான். ஏன்னா காடு இல்லையா, அந்த காலத்து காடு. ஆனால் அப்போ அந்த இருண்ட வனத்தில் இருக்கும்போது காவல் காத்து கொண்டு இருக்கும்போது தூக்கம் வருது லக்ஷ்மணனுக்கு. தூக்கத்தை அடக்க முடியல. உடனே தண்ணி எடுத்து கண்ணில் தொடச்சிக்கிறான், தெளிச்சிக்கிறான். எவ்வளவோ முயன்று பண்ணி பார்க்குறான், தூக்கத்தை அவனால் கட்டுப்படுத்த முடியல. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேலே அவனால் தூக்கத்தை கட்டுப்படுத்தவே முடியல. உடனே என்ன பண்ணுறான்னா, தூக்கத்துக்கு நம்ம வந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் உண்டு. இப்போ கங்கைன்னா கங்கைக்கு ஒரு கங்கா மாதான்னு சொல்கிறோம், யமுனைன்னா யமுனைக்கு ஒரு மாதா. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் உண்டு. இப்போ நம்ம கூட ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், இந்த ஒவ்வொரு நகைக்கண்ணுக்கும் ஒவ்வொரு அங்குலத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கா நம்ம உடம்புல. அதே மாதிரி தூக்கத்துக்கு ஒரு தேவதை இருக்கா, இதுக்கு நித்ராதேவின்னு பேர். அந்த நித்ராதேவியை உடனே தன்னுடைய அம்பால பூமியில் ஒரு தட்டு தட்டி கோபத்தோடு தட்டி நித்ராதேவி ஆகச்சா அப்படிங்கிறான். ஆகச்சான்னா வான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? உடனே சொன்ன உடனே நித்ராதேவி முன்னாடி பிரத்யட்சமாகறா, முன்னாடி தோன்றா. நித்ராதேவி லக்ஷ்மணா என்னையே கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது இந்த மாதிரி 14 வருஷம் நான் வனவாசம் இருக்கணும், ராமருக்கு அதில் என்னுடைய தந்தை கட்டளையிட்டிருக்கிறார், அதனால் நான் 14 வருஷம் நான் ராமர் சீதை வந்து நான் காப்பாற்றணும், எனக்கு 14 வருஷம் தூக்கம் வரக்கூடாது அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது வரம் கேட்குறான். அப்போ நித்ராதேவி சொல்கிறா, தூக்கம்ங்கிறது வந்து இயற்கை தர்மம், அது எனக்கு கொடுக்குறது எல்லாருக்கும் வரணும், அப்போ தான் அவன் நல்லா இருக்க முடியும், ஆரோக்கியத்துக்காண்டி இது தர்மத்தில் வருது. நீ தர்மத்தை மீறி வரம் கேட்குற, இருந்தாலும் நீ உன்னுடைய எண்ணம் வந்து அறத்தின் நாயகனான அந்த ராமபிரானுடைய தியாகத்தின் சுரூபமாக இருக்கிறதுனால அவனை நீ வந்து பாதுகாக்கணும்னு கேட்டதுனால, சுயநல அடிப்படை இல்லாமல் பொதுநலத்தில் கேட்டதுனால உனக்கு வந்து இந்த வரத்தை நான் தரேன். 14 வருஷம் உனக்கு தூக்கம் வராது, ஆனால் ஒன்றே ஒன்று நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். இந்த 14 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த நிமிஷம் வேணாலும் உன்னை நான் ஆட்கொள்வேன், தூக்கத்தை உன்னை பிடிச்சிப்பேன், அப்போ மட்டும் நீ வந்து மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படி சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்குறான். உடனே லக்ஷ்மணன் எதை பற்றி யோசிக்காமல் 14 வருஷம் எனக்கு வந்து காட்டில் இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், அதனால் 14 வருஷம் கழித்து நீ எப்போ வேணாலும் நீ உன்னை பிடிச்சிக்கலாம், தூக்கம் பிடிச்சிக்கலாம்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துட்றான். உடனே தூக்கம் அன்னைக்குலேருந்து 14 வருஷம் லக்ஷ்மணனுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராமல் இருக்கிறான். இது இராமாயணத்தில். அதுக்கப்புறம் நடந்த கதைகள் எல்லாருக்கும் தெரியும், அது இராமாயணத்தில் இருக்குது. இந்த 14 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அப்புறம் ராமர் சீதை லக்ஷ்மணனோட திரும்பி அயோத்திக்கு திரும்பி வரா. திரும்பி வந்து நாள் குறித்து பட்டாபிஷேக ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்கு. ராமன் சீதையும் அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கா. அரியணையை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாழ்வா ஏந்த பரத சத்திற்கு வெண்கொடை நிலத்துன்னு ஒரு கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டே உண்டு. அது மாதிரி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கா. அரண்மனை நாடு முழுக்க கோலாகலமாக இருக்குது. அந்த சிம்மாசனத்தில் ராமர் சீதை உட்காந்துருக்கிறார். வசிஷ்டர் வேத மந்திரங்கள் யாகங்கள் பண்ணி பட்டாபிஷேகம் கொஞ்ச நேரத்தில் பண்ண போகிறா. அந்த மகுடத்துக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. எல்லாரும் அங்கதன் வாலியோட பிள்ளை அங்கதன் உடைவாள் ஏந்துன்னு இருக்கிறான். பரதனும் சத்ருகனும் அந்த கொடை ஒருத்தர் பிடிச்சின்னு இருக்கான், ஒருத்தர் சாமரம் வீசின்னு இருக்கிறான். இப்படி ஆளுக்காள் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ வந்து லக்ஷ்மணன் மட்டும் ராமர் என்ன சொல்கிறார், லக்ஷ்மணா நீ வந்து 14 வருஷம் என் கூட கஷ்டப்பட்ட, உன்னுடைய லட்சியமே என்னுடைய பட்டாபிஷேகத்தை பார்க்குறத, அதனால் நீ வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நீ எனக்கு முன்னாடி அந்த சிம்மாசனத்துக்கு கீழே அமர்ந்து, நீ ஒரு ஆசனத்தில் அமர்ந்து என்னுடைய பட்டாபிஷேக காட்சியை நீ கண்கொள்ளாமல் பாரு, காட்சியாக பாருன்னு சொல்லி அவனுக்கு எந்த வேலையும் கொடுக்காம உட்கார வச்சிருக்கிறார். இவர் லக்ஷ்மணன் சந்தோஷத்தோட அந்த பொறிப்போட அந்த மண்டபத்தில், பட்டாபிஷேக மண்டபத்தில் அந்த ராமர் சீதைக்கு நடைபெறக்கூடிய அந்த பட்டாபிஷேக வைபவத்தை, அந்த காட்சிகளை வைபவங்களெல்லாம் பார்த்து கொண்டு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறான். இப்போ நித்ரா தேவி வரா, அவனுடைய காதில் வரா. காதில் வந்து சொல்கிறான், லக்ஷ்மணா அப்படிங்கிறான். யாருன்னு கேட்குறான். நான் தான் நித்ரா தேவி. என்ன என்ன எதுக்கு வந்திருக்கிறேன்னு கேட்குறான். அதை நீ எனக்கு 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்த ஞாபகம் இருக்கா? அதாவது 14 வருஷம் உனக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு நான் வரம் கொடுத்தேன். அதனால் 14 வருஷம் நீ தூக்கம் இல்லாமல் இருந்து ராமர் சீதையை காப்பாற்றிட்ட. இப்போ வந்து நீ வந்து எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க. இந்த 14 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்போ வேணாலும் உனக்கு நான் தூக்கத்தை கொடுக்கும்போது நீ சம்மதிக்கணும், ஏற்றுக்கணும்னு சொல்லி நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க. அதனால் இப்போ தூக்கத்தை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறான். இப்போ பரதன் வந்து லக்ஷ்மணன் வந்து கெஞ்சுறான், ஐயோ இன்னொரு 10 நிமிஷம் போதும், இப்போ எங்கள் அண்ணாவுக்கு பட்டாபிஷேகம் ஆகிடும். அந்த பட்டாபிஷேக காட்சியை பார்க்குறங்கிறது தான் என்னுடைய லட்சியம். அவர் தலையில் இந்த மகுடம் சாத்துற வரைக்கும் எனக்கு தூக்கம் வேண்டாம். இதெல்லாம் முடியாது. நீ வந்து ஒரு தியாகத்தினுடைய அடிப்படையில் கேட்டதுனால நான் வந்து உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன் 14 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து நீ வந்து உன்னுடைய வார்த்தையை, நீ கொடுத்த சத்தியத்தை மீறக்கூடாது. நான் இப்போ உனக்கு கொடுத்தே தீர்வேன். எப்பயுமே தியாகம்னு ஒன்று பண்ணான்னா அந்த தியாகத்துக்கு என்ன சில விளைவுகள் இருக்கும். அந்த விளைவுகள்ங்கிறது வந்து அந்த தியாகத்தை பொறுத்து தான். இன்றைக்கி சில பேர் தியாகம் பண்ணுவா, அது சுயநலத்தோடு இருக்கும். அதனால் அது பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் வந்து அவளை பாதிக்கும். லக்ஷ்மணனுடைய தியாகம்ங்கிறது வந்து உண்மையான தியாகம் இருந்தாலும் அந்த தியாகத்துக்குன்னு சில பலி கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த தியாகத்தினுடைய பலன் அவனுடைய லட்சியம்தான் பலியாக மாறுறது. என்ன பலியாக மாறுறது? அவன் இந்த ராமருடைய பட்டாபிஷேகத்தை பார்க்கணுங்கிறது அவனுடைய லட்சியம். அதுதான் இப்போ அந்த தியாகத்துக்கு பலியாக மாறுறது. அதை தான் நித்ரா தேவி கேட்குறா, இந்த தியாகத்துக்கு நீ வந்து இப்போ வந்து அந்த தூக்கத்தை கொடுக்க போகிறேங்கிறான். அப்போ லக்ஷ்மணன் எவ்வளவோ கெஞ்சுறான், கதறான், நித்ராதேவி சம்மதிக்க மறுக்கிறான். உடனே உனக்கு வேணால் ஒரு உபாயம் தரேன், உன்னுடைய கண்கள் திறந்திருக்கும், ஆனால் நீ தூங்கிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு உபாயத்தை கொடுத்துட்டு தூக்கத்தை கொடுத்துட்டு நித்ராதேவி மறைஞ்சிட்றா. இந்த தூக்கம் உனக்கு வந்து ஒரு நாளிகைன்னு சொல்லிட்டு அந்த டயத்தையும் கொடுத்துருப்பாரு. ஒரு நாளிகைன்னா 24 நிமிஷம் அந்த தூக்கத்தை டயத்தையும் கொடுத்துட்றா. கொடுத்த உடனே அந்த நான் தூக்கத்தை கொடுத்துட்றா, கண் திறந்துருக்கு, அப்படியே தூக்கத்தை போயிடும். இப்போ வந்து பார்த்தேன்னா சில படங்கள்லாம் வீடியோலாம் ஓடின்னு இருக்கும்போது நம்ம திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல அதை பாஸ் பண்ணுவோம் தெரியுமா? பாஸ் பண்ணும்போது அந்த வீடியோ வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? கோணல் மணலாக இருக்கும் அந்த படமெல்லாம், முகங்கள்லாம் கூட கோணலாக இருக்கும்போது கூட அந்த பாஸ் பண்ணால் அந்த இமேஜ் வரும். அதே மாதிரி அவள் தூக்கத்தை கொடுக்கும்போது அவன் கண் திறந்திருக்கும்னு சொல்லி நித்ராதேவி ஒரு உபாயத்தை கொடுக்குறான். நீ பட்டாபிஷேக காட்சியை பார்ப்ப, ஆனால் தூங்கிடுவ, உன் கண் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணுறா பாருங்க. பாஸ் பண்ணும்போது அவன் கண் திறந்திருக்கு. அந்த லக்ஷ்மணனுடைய இமேஜ் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஏளன சிரிப்பாக சிரிச்சுன்னு தான் இருந்தான். ஆனால் அந்த சிரிப்பை பார்க்கறதுக்கு ஏளன சிரிப்பாக இருக்குது, கண் திறந்திருக்கு. இப்போ ஒவ்வொருத்தராக லக்ஷ்மணனை பார்க்குறா. முதல்ல வசிஷ்டர், அந்த 3 காலம் இருந்த வசிஷ்டர் முனிவர் பார்க்குறார், ரிஷி பார்க்குறார். அவர் தானே குலகுரு, அவர் தான் ராமருக்கு பட்டாபிஷேகத்துக்கு ஏற்கனவே நாள் குறித்து அந்த பட்டாபிஷேகம் நடக்கலை. அப்போ வசிஷ்டர் பார்க்குற லக்ஷ்மணனை பார்க்குறார். பார்த்து லக்ஷ்மணன் நம்மளை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறானே அப்படின்னு பார்க்குறார். ஏன் சிரிக்கிறான்? போன தடவை பட்டாபிஷேகத்துக்கு நம்ம தான் நாள் குறித்தோம், நம்ம பெரிய ஜோசியர், நம்ம பெரிய ரிஷி, நம்ம நாள் குறித்து பட்டாபிஷேகமே நடக்கலை. இப்போ மட்டும் பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறித்து இப்போ பட்டாபிஷேகம் பண்ண போகிறோம், இதுவும் நடக்குமோ நடக்காதோங்கிற எண்ணத்தில் தான் அவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னு வசிஷ்டர் நினைக்கிறார். இப்போ அங்கதன் அந்த உடைவாளை பிடிச்சி நிற்கிறானே, யார்? வாலியோடைய பிள்ளை. நம்ம அப்பாவை நான் கொன்னதே ராமர் தான், நம்ம போய் இந்த ராமருக்கு வாழை பிடிச்சி நிற்கிறோமேன்னு லக்ஷ்மணன் நம்மளை பார்த்து கேள்வி பண்ணி சிரிக்கிறானாம். இப்போ ஒரு ஃபோட்டோவை பார்த்தோம்னா யார் யார் வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்குறாலோ அவளை பார்க்குற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி லக்ஷ்மணனுடைய அந்த பார்வை ஒவ்வொருத்தரும் அவளை பார்க்குற மாதிரியே இருக்கும். அது மாதிரி பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் அப்போ அங்கதான் அந்த மாதிரி நினைக்கிறான். இந்த பரதன் என்ன நினைக்கிறான், தன்னோட அம்மாவால் தான் காட்டுக்கே ராமர் போனார் என்ன, இப்போ வந்து அந்த ராமன் வந்து தான் கிடைச்ச பதவியும் இழந்துட்டு இப்போ ராமர் வந்து சிம்மாசனத்தை உட்காந்து அவனுக்கு போய் கொடை பிடிச்சின்னு உட்காந்து நின்றுருக்கோம் என்ன, இதுக்கெல்லாம் இந்த இத்தனை பிரச்சனைக்கு காரணம் அவனுடைய அம்மா தான், நம்ம இப்போ கொடை பிடிக்கிறோங்கிறத அந்த லக்ஷ்மணன் வந்து நம்மளை கிண்டலாக கேலியாக பார்க்குறான்னு இல்லை பரதன் நினைக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அங்கே ஒரு மண்டபத்தில் ஒவ்வொருத்தரும் லக்ஷ்மணன் பார்க்குற ஒவ்வொருத்தரும் நினைக்கிறா. இப்போ சீதை நினைக்கிறாளாம், நம்மளை ராவணன் தூக்கின்னு போய் அங்கே போய் அசோகவனத்தில் வச்சுட்டா இலங்கையில், நம்ம வந்து ராணியாக இருக்கிறதுக்கு அருகதை இல்லையோ, அதனால் லக்ஷ்மணன் நம்மளை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறான்னு சீதையும் நினைக்கிறான். இப்போ ராமர் நினைக்கிறார், ராமர் வந்து பட்டத்து இளவரசியை வந்து ராஜா உடைய சத்திரிய தர்மத்தின்படி பட்டத்து ராணி வந்து சீதையை வந்து வனவாசம் அனுப்பிச்சு அவளை அக்னி பிரவேசம் பண்ண வச்சோம். ஒரு மனைவி மேலே சந்தேகப்பட்டு அக்னி பிரவேசம் பண்ண சொன்ன நம்ம வந்து மன்னனாக இருக்க தகுதி இல்லையோ நினச்சிட்டு நம்மளை வந்து லட்சுமணன் அதை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறேன்னு ராமர்னு நினைக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று நினைக்கிறார். இதுக்குள்ள இந்த ஒரு நாள் எப்பொழுது முடிய போகிறது, பட்டாபிஷேகம் நடக்க போகிற டைம் பட்டாபிஷேகம் நடக்கிறது. நடக்கும்போது அந்த டயத்தில் எல்லாருமா சேர்ந்து பட்டாபிஷேகம், அதுக்குள்ள பட்டாபிஷேகம் வைபவம் முடிச்சு விட்டுலாவும் நடந்துருத்து. நடந்து முடித்த உடனே எல்லாரும் கோபத்தில் அது முடிகிற வரைக்கும் பேசாமல் கோபத்தை அடக்கி வச்சுட்டு இருந்தால் பட்டாபிஷேகம் ராமருக்கு முடிச்சுவிட்டு முடித்த உடனே எல்லாரும் கோபத்தை வெளிப்படுத்துகிறா. லக்ஷ்மணா அப்படின்னு கத்துறா. எல்லாருமே ஒருமித்த குரலில் அந்த மண்டபமே அதிர்றது. இப்போ நித்ரா தேவி லக்ஷ்மணனுடைய தூக்கத்தை விளக்குறா. தூக்கத்தை விளக்கும் போது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மனசில் உள்ள ஒவ்வொரு எண்ணங்களையும் வெளிப்படுத்துகிறா. நீ இதனால தானே என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கிற, நீ இதனால தானே என்னை என்னமான்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்குறா. இப்போ வந்து லக்ஷ்மணன் சொல்கிறான், தன்னுடைய 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்கிறான். 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் பொழுதில் எனக்கு தூக்கம் வந்தது. தூக்கம் வரக்கூடாது நித்ராதேவிட்டக்க நான் ஒரு வரம் கேட்டேன். நித்ராதேவி எனக்கு வரம் கொடுத்தா. ஆனால் 14 வருஷம் கழித்து நான் எப்போ வேணாலும் உன்னை பிடிச்சிப்பேன், அப்போ நீ சரின்னு சொல்லி சத்தியம் கேட்டா நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன். அதனால் அந்த டயத்தில் இப்போ வந்து என்னை நித்ராதேவி எனக்கு தூக்கத்தை கொடுத்துட்டா. இப்போ என்னால் கண் தான் திறந்ததே தவிர இந்த பட்டாபிஷேகத்தை என்னுடைய எண்ணத்தால் நான் பார்க்க முடியல ஆமாம் அப்படின்னு தன்னுடைய தியாகத்தினுடைய இதை பற்றி சொல்கிறான். தான் பெற்ற இதை சொல்லும் பொழுது எல்லாரும் லக்ஷ்மணனை பார்த்து பரிதாபப்படுறா, வருத்தப்பட்டு அவனுடைய தியாகத்தை நினச்சி எல்லாரும் அவனை புகழ்கிறா. ராமர் இறங்கி வந்து ஆலிங்கனம் பண்ணுறார். இதுதான் ஒரு தோற்றம், பல எண்ணங்கள். ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு நம்ம தவறாக எண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தியாக சிந்தனை கதை நம்மளுடைய இராமாயணத்தில் இருக்குது. அதனால் ஒருத்தரை பார்த்து தவறாக எடை போடக்கூடாதுங்கிற இந்த தர்மத்தை நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது இராமாயணத்தின் வாயிலாக.
Arulamudham.